Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாராளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க nirmala sitharaman அவர்கள். நாட்டுக்கு என்னெல்லாம் அறிவிச்சிருக்காங்க, அடுத்து ஓராண்டு என்ன எதிர்பார்க்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் எவ்வளோ, ரெவன்யூ ரெசிப்ட்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத கொஞ்சமே சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த துறைக்கு எவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு கிளியர் ஐடியா நமக்கு கிடைக்கும். ஸோ அதை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எக்ஸ்பெண்டிச்சர் ஆஃப் மேஜர் ஐட்டம்ஸ் டாப்ல இருக்கிறது டிஃபென்ஸ் தாங்க. பாதுகாப்பு துறைக்கு தான். பாருங்க பாருங்க நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. So national security on top priority என்று இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட், கிராமப்புற வளர்ச்சிக்காக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைட் ஆக்டிவிட்டிஸ்க்கு, விவசாயத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய். ஹோம் அஃபேர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஹோம் அஃபேர்ஸ்க்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எஜுகேஷன், எஜுகேஷனுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய். ஐடி அண்ட் டெலிகாம்க்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். ஹெல்த்துக்காக எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். எனர்ஜிக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். சோசியல் வெல்ஃபேருக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒரு கோடி ரூபாய். மற்றும் இறுதியாக காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். இதுதான் இந்த வருஷத்தினுடைய பட்ஜெட்டுக்கான சுருக்கம். இதற்கு அப்புறமா இந்த வருடம் ரெசிப்ட்ஸ் எப்படி இருந்திருக்கு அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் எப்படி இருக்கு, வருவாய் மற்றும் செலவுகளை பத்தி நம்ம சுருக்கமாக பார்த்திடலாம். முதல்ல ரெசிப்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். ரெசிப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் revenue receipts and capital receipts இரண்டாக பிரித்து விடலாம். கேபிட்டல் ரெசிப்டா ஒரு முறை தான் உங்களுக்கு வரும். ஏதாச்சும் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க சேல் பண்ணீங்கன்னா அது மூலமாக வரக்கூடிய வருவாய் என்பது உங்களுக்கு கேபிட்டல் ரெசிப்ட்ல வரும். ரெவன்யூ ரெசிப்ட் அப்படிங்கிறது வருடா வருடம் உங்களுக்கு ரெக்கரிங் ரெசிப்டாக மீண்டும் மீண்டும், உதாரணத்துக்கு நீங்க டாக்ஸ் கலெக்ட் பண்றீங்க, ஃபைன்ஸ் கலெக்ட் பண்றீங்க, அரசாங்கத்திற்கு அதெல்லாம் ரெவன்யூ ரெசிப்டாக உள்ள வரும். அப்படி ரெவன்யூ ரெசிப்டாக பாத்தீங்கன்னா கடந்த பினான்சியல் இயருக்கு முந்தைய பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து ரெவன்யூ ரெசிப்ட்ஸாக இருந்திருக்கிறது. அதுவே கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ரிவைஸ்டு எஸ்டிமேஷன் இன் ரெவன்யூ ரெசிப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பினான்சியல் இயரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு லட்சம் கோடி அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த தேசத்தினுடைய ரெவன்யூ ரெசிப்ட்ஸ். அண்ட் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்ரி எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது thirty one point three lakh crores, முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதான் பட்ஜெட் அவங்க கொடுத்திருக்காங்க. அப்படியே கேபிட்டல் ரெசிப்ட்ஸ்க்கு வருவோம். கேபிட்டல் ரெசிப்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாகத்தான் கேபிட்டல் ரெசிப்ட் வரும் அப்படிங்கிறது எதிர்பார்த்திருக்காங்க. அதற்கு முந்தைய ஆண்டை விட கடந்த ஆண்டு அப்படிங்கிறது கம்மியாக தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் அப்படிங்கிறது பதினெட்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி, eighteen point one lakh crores அப்படிங்கிறது கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் ஆக இருந்தது. அதுவே கடந்த ஆண்டு பட்ஜெட்ரி எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது எயிட்டீன் பாயிண்ட் செவன் ஆக இருந்தது. இப்பொழுது ரிவைஸ்ட் எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது செவன்டீன் பாயிண்ட் நைன் ஆக குறைந்து விடுது. ஒரு எஸ்டிமேஷன் போட்டாங்க, அதை விட குறைவாகத்தான் கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களால பார்க்க முடியுது. அதுவே இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஒன்பது அப்படிங்கிறது கேபிட்டல் ரெசிப்ட்ஸ்க்கான பட்ஜெட் போட்டிருக்காங்க. வருவாயை பார்த்துட்டோம், அப்படியே நம்ம செலவுகளுக்கு போவோம். இந்த ஆண்டு எதற்கெல்லாம் செலவு பண்ண போறாங்க, எவ்வளவு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண போறாங்க, எவ்வளவு ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாமா? எக்ஸ்பெண்டிச்சர் பொறுத்த வரைக்கும் again revenue expenditure and capital expenditure என்று இரண்டாக பிரித்து விடலாம். ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்னா உங்களுக்கே தெரியுங்க. இப்போது அரசாங்கம் சேலரி போடுறாங்க, பென்ஷன் போடுறாங்க, இல்ல ரெக்கரிங் எக்ஸ்பென்ஸ் மீண்டும் மீண்டும் மாதம் மாதம் வரும், உங்களுக்கு அது ஒரு செலவு. அதுவே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்பது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்றீங்க, முதலீடு சார்ந்த மூலதனம் சார்ந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே உங்களுக்கு எஃபெக்டிவ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல வரும். அண்ட் சேலரி, பென்ஷன் இது போன்ற அரசாங்கம் செலவு செய்யக்கூடிய எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் வரும். அப்படி ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஆண்டு அதிகரிச்சிருக்கு. எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கடந்த ஆண்டுக்கு கடந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடியாக இருந்தது. போன ஆண்டு முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு லட்சம் கோடியாக ஏறியது. இந்த ஆண்டு முப்பத்தி ஏழு புள்ளி ஒரு லட்சம் கோடியாக உயரப்போகிறது. நாங்க செலவு செய்ய போறோம் அப்படிங்கறது ஆல்ரெடி பட்ஜெட்ல போட்டிருப்பாங்க. எதற்கெல்லாம் செலவு செய்யணும் என்பதை ஆல்ரெடி பட்ஜெட்ல போட்டிருக்காங்க. தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ரி எஸ்டிமேஷனாக இருக்கு. அண்ட் எஃபெக்டிவ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இந்த நரேந்திர modi அரசாங்கம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பத்தாண்டுகளாக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல மிகவும் கவனம் செலுத்தி வராங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய மூலதனம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று நிறைய இது போன்ற கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் செய்து வராங்க. அதற்காக ஒரு சான்று என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக மட்டுமே பத்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவு ஆனது. அதுவே அடுத்த ஆண்டு கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா எஸ் பட்ஜெட்ரி எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் லேக்ஸ் ஆக இருந்தது. ரிவைஸ்ட் எஸ்டிமேஷனாக twelve point seven lakh crore ஆக மாறி இருக்கிறது. இந்த ஆண்டு பதினைந்து லட்சம் ரூபாய் நாங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக மட்டும் செலவு செய்வோம் அப்படிங்கிறத உறுதி ஏற்றிருக்காங்க நரேந்திர modi அரசாங்கம். அடுத்த ஒரு முக்கியமான போர்ஷன் என்னன்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம் எந்தெந்த துறைக்கு, டிஃபென்ஸ்க்கு எவ்வளோ, ஐடி செக்டாருக்கு எவ்வளோ, எனர்ஜிக்கு எவ்வளோ, ஹெல்த்துக்கு எவ்வளோ, இதை பார்த்திருப்போம். இப்போது மேஜர் ஸ்கீம்ஸ்க்கு ஸ்கீம்ஸ்க்கு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மத்திய அரசாங்கம், கடந்த ஆண்டு பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, இந்த ஆண்டு எவ்வளவு ஒதுக்கீடு செய்ய இருக்காங்க, இந்த பட்ஜெட் எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத விரிவாக பார்த்தலாம். முதல்ல Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act M G N R E G A, அதாவது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக கடந்த ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு அறுபதாயிரம் கோடி ரூபாய். அதுவே இந்த ஆண்டு எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது பட்ஜெட்ல செலவிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு எட்நூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. இதுக்காக ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்காக ஒதுக்கீடு செய்வோம், செலவு செய்வோம் அப்படிங்கிறத உறுதியை அளிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். அடுத்ததாக நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸ்க்காக, அதாவது பன்மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸ்க்காக இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிட இருக்காங்க. அதே கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டிருக்கு நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸ்க்காக. அதுதான் இப்பொழுது பன்மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியில இருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறது நியூக்ளியர் ப்ராஜெக்ட்ஸ்க்காக செலவிட இருக்காங்க மத்திய அரசாங்கம். This is something big. Again P L I for pharmaceutical industry. P L I என்றால் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ், உற்பத்தி சார்ந்த நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில உற்பத்தி சார்ந்த இன்சென்டிவ்ஸ் என்பது அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதுவே இப்போது பாத்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது. சோ அகைன் எல்லா மேஜர் ஸ்கீம்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல இந்த வருஷம் நிறைய பன்மடங்கு இன்க்ரீஸ் நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி narendramodi அவர்கள் பாத்தீங்கன்னா செமி கண்டக்டர்ஸ் அதனுடைய மேனுஃபேக்சரிங், டிஸ்பிளே மேனுஃபேக்சரிங் பத்தி போராட்டம் எல்லாம் பேசிட்டே இருக்காரு. அதாவது உதாரணத்துக்கு artificial intelligence, semiconductors, this is India's future, the world's future, அங்க நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணும் என்று பேசிக்கொண்டே வந்துள்ளார். இப்போது பட்ஜெட்ல இரு மடங்கு, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமாக செமி கண்டக்டர்ஸ் அண்ட் டிஸ்பிளே மேனுஃபேக்சரிங்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில இந்த ஆண்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று கோடி ரூபாய் development of semiconductors and display மேனுஃபேக்சரிங்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக சோலார் பவர் கிரிட். இந்த சோலார் பவர் கிரிட்டுக்காக கடந்த ஆண்டு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு பத்தாயிரம் கோடி ரூபாய், இங்கேயும் அகைன் டபுள் the amount ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அப்படியே டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் எல்பிஜி பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு நூத்தி எண்பது கோடி ரூபாய் மட்டும்தான் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் எல்பிஜிக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட எட்டு மடங்குக்கும் அதிகமாக நம்மளால பார்க்க, ஒன் எயிட்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பன்மடங்கு increase, into two into four into five into six into seven என்று போட்டுக்கொண்டே இருக்கலாம். ஸோ எல்பிஜிக்காக அவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபருக்காக மட்டுமே. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா lines of credit under IDEA ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா, ஐடியா என்றால் Indian development economic assistance scheme அப்படிங்கிறது தான் ஐடியா ஸ்கீம். இதற்காக கடந்த ஆண்டு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதுலயுமே கிட்டத்தட்ட டபுள் அமௌண்ட் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மத்திய அரசாங்கம் இந்த ஸ்கீமுக்கும். ஓவராலா பாத்தீங்கன்னா எல்லா மேஜர் ஸ்கீம்ஸ்க்குமே அதிகமான தொகை என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இங்கதான் மிக முக்கியமான போர்ஷன் ஆஃப் the பட்ஜெட்டுக்கு வரும். ரொம்ப எளிதில் புரிந்து கொள்ளலாம். ஒரு ரூபாய் அரசாங்கத்திற்கு வருவாயாக வருதுன்னா அது எங்கேருந்து வருது அப்படிங்கிறத ஸ்பிளிட் பண்ணி கொடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். முதல்ல பாரோயிங்ஸ் அண்ட் அதர் லைபிலிட்டிஸ், கடன் வாங்குவதற்கு மூலமாக பிளஸ் அதர் லைபிலிட்டிஸ் மூலமாக இருபத்தி ஏழு சதவீதம், இருபத்தி ஏழு பைசா ஒரு ரூபாயில மத்திய அரசாங்கத்திற்கு வருவாய் எது அப்படின்னு பார்த்தோம்னா பாரோயிங்ஸ் அண்ட் அதர் லைபிலிட்டிஸ். அடுத்ததாக நான் டாக்ஸ் ரெசிப்ட்ஸ்.
டாக்ஸ் இல்லாத மற்ற ரெசிப்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒன்பது சதவீதம். உதாரணத்துக்கு ஃபைன் கலெக்ட் பண்றதெல்லாம் நான் டாக்ஸ் ரெசிப்ட்ஸ்ல வந்துடும். அடுத்ததாக நான் டெப்ட் கேபிட்டல் ரெசிப்ட்ஸ், கடன் இல்ல, கடன் இல்லாத மற்ற கேபிட்டல் ரெசிப்ட்ஸ், முதலீடு சார்ந்த ரெசிப்ட்ஸ் வருவாய் என்பது ஒரு சதவீதம், ஒரு பைசா என்பது நான் டெட் கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் ஆக இருக்கு. அடுத்ததாக கஸ்டம்ஸ்ல இருந்து நான்கு சதவீதம், கார்பரேஷன் டாக்ஸ்ல இருந்து பதினேழு சதவீதம், ஜிஎஸ்டி அண்ட் அதர் டாக்ஸஸ்ல இருந்து பதினெட்டு சதவீதம், அடுத்ததாக யூனியன் எக்ஸைஸ் டியூட்டிஸ்ல இருந்து ஐந்து சதவீதம், இன்கம் டாக்ஸ்ல இருந்து பத்தொன்பது சதவீதம். ஸோ இன்கம் டேக்ஸ் சாதாரண மக்கள் கட்டுறதுல இருந்து பத்தொன்பது சதவீதம் of the receipts, total receipts ஒரு ரூபாய் அரசாங்கத்துக்கு வருதுன்னா அதுல பத்தொன்பது சதவீதம் இன்கம் டேக்ஸ் மூலமாக மட்டுமே வந்திருக்கு. ஸோ இதான் பிரேக்கப். ஒரு ரூபாய் அரசாங்கத்துக்கு வருதுன்னா எந்தெந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத இந்த பிரேக்கப் மூலமா பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம முக்கிய முக்கியமா ஒண்ணு பார்க்கணும், என்ன, ஒரு ரூபாய் எங்க செலவிடப்பட்டிருக்கு, ஒரு ரூபாய் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது ஓகே ஃபைன். அந்த ஒரு ரூபாய எவ்வளவு சதவீதம் எதற்காக செலவழிக்கிறாங்க மத்திய அரசாங்கம் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா, அதை அடுத்து பார்த்துடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இங்க பாருங்க. States share of taxes and duties, மாநில அரசாங்கத்திற்கு டாக்ஸும் டியூட்டிஸும் பிரித்து கொடுக்கறதுலயே மத்திய அரசாங்கத்திற்கு இருபத்தி ஒரு சதவீத எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது போயிருது. அப்போ ஒரு ரூபாயில எதற்காக அதிகமாக செலவிட்டிருக்காங்கன்னா இருபத்தி ஒன் ஒரு பைசா அப்படிங்கிறத states share of taxes and டியூட்டிஸ்க்கே மத்திய அரசாங்கம் செலவிட்டிருக்காங்க. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சோ கால்ட் ஒரு சில நபர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, அதாவது சொல்றோம். அதிகமாக இருக்கல அதிகமாக எது ஸ்டேட் ஷேர் தான். அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ். எல்லாருக்குமே தெரியும், இப்பதான் நம்ம சொன்னோம் ஒரு ரூபாய் கம்ஸ் ஃப்ரம் மேக்ஸிமம் எங்க எங்க இருந்து வருது, பாரோயிங்ஸ் அண்ட் அதர் லைபிலிட்டிஸ். அப்படி பாரோயிங்ஸ் அண்ட் அதர் லைபிலிட்டிஸ்லாம் நமக்கு உள்ள வருதுன்னா அதற்கு இன்ட்ரெஸ்ட் நம்ம பே பே பண்ணி தான் ஆகணும். அதனால இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ரூபாய் அரசாங்கம் செலவிடுதுன்னா அதுல பத்தொன்பது காசு அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட் அண்ட் பேமெண்ட்ஸ்க்கே போய்விடுது. அடுத்ததாக central sector scheme excluding capital outlay on defence and subsidy, இதற்காக மட்டுமே பதினாறு சதவீதம் சென்ட்ரல் செக்டார் ஸ்கீமுக்காக மட்டுமே பதினாறு சதவீதம் செலவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக சப்சிடிஸ்க்காக ஆறு சதவீதம், சப்சிடிஸ்க்காக ஆறு சதவீதம், டிஃபென்ஸ்க்காக எட்டு சதவீதம், எட்டு சதவீதம் டிஃபென்ஸ். ஆனா நம்ம அமௌண்டாக பார்த்தோம்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் என்பது நம்மளுடைய பட்ஜெட்ல எட்டு சதவீதம். அடுத்ததாக ஸ்டேட் ஷேர் பார்த்தோம், finance commission and other transfers அதுக்காக ஒன்பது சதவீதம். பினான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரையின் பேர்ல நிறைய டிரான்ஸ்பர்ஸ் நடக்கும் மத்திய அரசாங்கம் சார்பாக, அதற்காக ஒன்பது சதவீதம் நம்ம ஒதுக்கீடு செய்திருக்காங்க மத்திய அரசாங்கம். சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீமுக்காக எட்டு சதவீதமும், அதர் எக்ஸ்பெண்டிச்சருக்காக ஒன்பது சதவீதமும், பென்ஷன்ஸ்க்காக நான்கு சதவீதம் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். இந்த இடத்துல தாங்க இந்த வீடியோனுடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட். எனக்கு இந்த பட்ஜெட்ல இந்த பட்ஜெட் சம்மரியில் ரொம்ப பிடிச்ச பார்ட், பெரிதும் மீடியாவில் பேசப்படாத ஒரு பார்ட் என்னன்னா GDP growth. இந்தியாவுடைய growth percent அப்படிங்கிறது ஃபினான்ஷியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஆக இருந்திருக்கிறது அப்படின்னு நமக்கு சொல்லுது. ஸோ பாத்தீங்கன்னா கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே இந்தியாவுடைய GDP எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத இந்த கிராஃப் காட்டுது. ஸோ இந்த மெயினான பார் கிராஃப் பாத்தீங்கன்னா இந்த பார் கிராஃப் அப்படிங்கிறது இந்தியாவுடைய real G D P in lakh crores கொடுத்திருக்காங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு இந்தியாவுடைய GDP அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன் பிப்டி லேக் க்ரோர்ஸ் ஆக இருந்தது. நீங்க யூஸ்வலி GDP அப்படிங்கிறத பில்லியன் டாலர்ஸ்ல பாப்பீங்க, இது லேக் க்ரோர்ஸ் இந்தியன் ருபீஸ்ல நமக்கு இருக்கு. ஸோ அந்த நடுவில் கிரீன் லைன் பாத்தீங்கன்னா அந்த கிரீன் லைன் அப்படிங்கிறது GDP growth rate இவ்வளவு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு இல்ல கம்மியா இருக்கு அப்படிங்கறத காட்டுது. ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு அப்படிங்கிறது ஒரு ஸ்லைட் டிப் இருக்கு. அதுவும் இன்னும் பாத்தீங்கன்னா GDP growth rate என்பது நெகட்டிவா தொட்டு இருந்துச்சு. மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது ஜிடிபியினுடைய growth ரேட்டாக இருந்துச்சு. டிக்ளைன் ரேட் இதுன்னு சொல்ல போனா காரணம் கோவிட். கோவிட் காலகட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும், எல்லா நாட்டினுடைய பொருளாதாரமும் ஒரு பேக்லாஷ் சந்திச்சது, நெகட்டிவ்ல போச்சு. ஒரு குளோபல் பேண்டமிக்னால உலகமே ஸ்தம்பித்தது. அதனால இந்த ஒரு நெகட்டிவ் growth நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா கோவிட் காலகட்டத்திற்கு அப்புறமாக மிக வேகமாக மீண்டு வந்த பொருளாதாரம் எது என்று கேட்டால் இந்தியாவுடைய பொருளாதாரம். இந்தியாவுடைய பொருளாதாரம் மிக வேகமாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அந்த GDP growth என்பது பாருங்க டென் பர்சன்ட், கிட்டத்தட்ட டென் பிளஸ் பர்சன்டாக இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கு இந்திய பொருளாதாரம் GDP growth பொறுத்த வரைக்கும். அண்ட் கோவிட்ல இருந்து மீண்டு வந்த பொருளாதாரத்திலேயே எந்த ஒரு பொருளாதாரம் ஜீரோ பர்சன்ட் ரெசெஷன் போக சான்ஸ் இருக்குன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் தான். இன்னும் பாத்தீங்கன்னா ரெசெஷன் அப்படின்னா என்னன்னா ரெண்டு குவார்டர் தொடர்ச்சியாக GDP growth rate நெகட்டிவ்ல போச்சுன்னா அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துல ரெசெஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவில மட்டும்தான் ரெண்டு குவார்டர் தொடர்ச்சியாக ரெசெஷன் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது நிறைய உலகளாவிய நிறுவனங்கள் ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் போன்ற நிறுவனங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்தியாவுடைய பொருளாதாரம் கோவிடுக்கு அப்புறமாக மிக வேகமாக மீண்டு வந்திருக்கிறது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுடைய GDP growth அப்படிங்கிறது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டாக இருந்திருக்கிறது. ஸோ GDP growth பொறுத்த வரைக்கும் ஃபெனாமினல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க nirmala sitharaman அவர்கள் பிளஸ் narendramodi அவர்கள். அவங்களுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். அதே மாதிரி அடுத்த இண்டெக்ஸ் நம்ம வந்துடலாங்க. அடுத்த இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா improvement in current account deficit. அதாவது கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இம்போர்ட்ஸ் மைனஸ் எக்ஸ்போர்ட்ஸ். எந்த அளவுக்கு இம்போர்ட்ஸ் குறைவாகவும் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாகவும் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பேலன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது அதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இம்போர்ட்ஸ் மைனஸ் எக்ஸ்போர்ட்ஸ் கணக்கு மீண்டும் டிப்பை ஒரு growth காட்டியிருக்கோம் பாருங்க. இப்போது அதிகமாக நம்ம எக்ஸ்போர்ட் செய்து கொண்டிருக்கிறோம். அகைன் இதுவும் ஒரு நல்ல ஒரு சைன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இம்போர்ட்ஸ் குறைஞ்சு எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு, ரேஷியோ அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சைன் இந்தியா பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் பட்ஜெட் டிஸ்கஷன் போது யாரெல்லாம் பட்ஜெட் பத்தி இன்டர்வியூ கொடுக்குறாங்களோ இல்லை வீடியோ செய்யறாங்களோ அவங்க இந்த ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மட்டும் மிஸ் பண்ணிடுறாங்க. அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட் இது தொடர்பாக மட்டும் பேசிட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவுடைய நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நம்ம பாராட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அடுத்த இண்டெக்ஸும் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ற இண்டெக்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா பிஎம்ஐ இண்டெக்ஸ்ங்க. த பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது தான் பிஎம்ஐ இண்டெக்ஸ். இது ஒரு எக்கனாமிக் இண்டிகேட்டர். இதற்கும் பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்டார் கிட்ட சர்வேஸ் கனெக்ட் பண்ணுவாங்க. எவ்வளவு பிசினஸ் பண்றதுக்கு ஏதுவான சூழல் இருக்கு அப்படிங்கிறத இந்த கிராஃப் மூலமா பார்க்கலாம். நீங்களே பாருங்க, இந்த டாட்டட் லைன்ஸ் அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங் யூனிட் செக்டாரை குறிக்கிறது, லைன் பாத்தீங்கன்னா சர்வீஸ் செக்டாரை குறிக்கிறது. ஸோ ரெண்டுத்துக்கான டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ நல்ல ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய சூழல் இந்தியாவில் இருக்கு அப்படிங்கிறதுனால பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு இண்டிகேட்டர் எப்படி இந்தியாவுடைய குரோத் சரியான ட்ரெஜெக்டரியில இருக்கு அப்படிங்கிறத காட்டு காட்டுது. இதை விட ஒரு முக்கியமான இண்டிகேட்டர் பாத்தீங்கன்னா இதுதாங்க, decline in gross N P As of S C Bs. N P A அப்படின்னா நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்ங்க. உதாரணத்துக்கு இந்த வாரா கடன் என்றால் சொல்லுவாங்க இல்லையா, இந்த கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்தாம வெளிநாட்டுக்கு ஓடிடுறது, இன்னும் நிறைய நடக்கும், இல்ல திருப்பியே செலுத்த மாட்டாங்க. ஸோ அந்த வாரா கடன், பேட் டெட்ஸ் அதெல்லாம் இந்த என்பிஎஸ் கீழே வரும். இந்த எஸ்சிபி அப்படின்னா ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்ஸ். இந்தியாவில் நிறைய கமர்ஷியல் பேங்க்ஸ் இருக்கு, அதாவது இதுல ஷெட்யூல்டா இருக்கும். அந்த கமர்ஷியல் பேங்க்ஸ்ல இருக்கக்கூடிய நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் அதனுடைய பர்சன்டேஜ் குறைவாகிட்டே இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாத்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டாக இருந்தது, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்துக்கும் அதிகமான, அதாவது பதினொன்று சதவீதத்தை தொற்றுச்சு. அதற்கு பிறகு non performing assets is on a decline, அப்படியே பாருங்க குறைஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இது குறைந்து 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 மூன்று சதவீதமாக குறைந்திருக்கு, நாலுக்கு கீழே அது வந்திருக்கு. This is one of the major achievements அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வாராக்கடன் என்பது நீங்க பாத்தீங்கன்னா யூபிஏ காலகட்டத்துல நிறைய கேரண்டிஸ் கொடுத்து ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை யூபிஏ ரெஜிம்ல நிறைய பேருக்கு சிபாரிசு செய்து கடன் இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க என்று லெட்டர்ஸ் எழுதி நிறைய பேருக்கு கடன் கொடுத்திருக்காங்க. அவங்க எல்லாம் ஃபியூஜிட்டிவ் ஆயிட்டாங்க, அதாவது அவங்க ஓடி போயிட்டாங்க, கடனே திருப்பி செலுத்துறது கிடையாது. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி சொத்துக்களை முடக்கி நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸை குறைச்சி என்று நரேந்திர modi அரசாங்கம் ஒரு பெனாமினல் ஜாப் பண்ணிருக்காங்க. நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் குறைந்திருப்பது அப்படிங்கிறது நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அந்த வகையில் நரேந்திர modi அரசாங்கத்தை மீண்டும் நம்ம பாராட்ட தான் செய்யணும். அப்படியே அடுத்த ஒரு இண்டிகேட்டருக்கு வருவோம். அடுத்த இண்டிகேட்டர் தான் இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷனை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் பார்க்க முடியுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டில சிக்ஸ் பாயிண்ட் டூ, அப்புறம் five point five, six point seven, five five point four என்று இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. இந்த வருடம் என்பது வெல் வித்தின் the control, அஞ்சு சதவீதத்துக்கும் குறைவாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்ஃபிளேஷன் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நான் ஃபியூவல் நான் ஃபுட் இன்ஃபிளேஷன் பார்த்தீங்கன்னா that's well within the limit. So இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்துறதுலையுமே நரேந்திர modi அரசாங்கம் ஒரு ஃபெனாமினல் ஜாப் பண்ணியிருக்காங்க. இது இந்த பட்ஜெட்ரி ஹைலைட் நமக்கு தெரிய வருது. அண்ட் இதுதாங்க fiscal deficit. Fiscal deficit என்றால் ஒட்டுமொத்தமாக நாட்டிற்கு எவ்வளவு வருவாய் வருகிறது, எவ்வளவு செலவிடப்பட்டிருக்கு. அப்படி வருவாயை விட செலவு அதிகமாக இருந்தால் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் fiscal deficit. இந்த fiscal deficit அதிகமாக அதிகமாக ஒரு நாடு அதிகமாக கடன் வாங்கணும், டெபிசிட் பட்ஜெட் போடணும், இதெல்லாம் இருக்கும். அப்படி இந்த fiscal டெபிசிட்டை குறைப்பதுல நரேந்திர modi அரசாங்கம் ரொம்ப மும்முரமாக இருந்திருக்காங்க. பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கோவிட் நைன்டீனுடைய பீக் டைம், கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அப்போதுதான் மீண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்துல நம்மளுடைய fiscal deficit as of G D P percentage, ஜிடிபியில எத்தனை சதவீதம் நமக்கு டெபிசிட் இருந்துச்சு, நம்மளுடைய வருவாயை விட எத்தனை சதவீதம் செலவு அதிகமாக இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட். அதுவே அடுத்த ஆண்டு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஆக குறைக்கப்பட்டது, அதற்கு பிறகு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஆக குறைக்கப்பட்டது. இப்போது நடந்த முடிந்த பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஆக குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு இண்டிகேட்டராக எடுத்து இது எப்படி இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படின்னு பார்த்திருக்கோம். நிறைய நீங்க வீடியோஸ் பார்த்திருப்பீங்க ஆன்லைன்ல பட்ஜெட் தொடர்பாக என்னென்ன அறிவிப்புகள் அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க, எதனுடைய பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எதுக்கு டாக்ஸ் கம்மியா இருக்கு, எதுக்கு டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பட்ஜெட்டினுடைய சுருக்கம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம பார்த்தது எல்லாமே இந்தியாவிற்கு ஒரு பாசிட்டிவ் குரோத் எப்படி கிடைத்து கொண்டிருக்கிறது, நரேந்திர modi அரசாங்கம் எப்படி சரியான திசையை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க, அதற்காக என்ன மெஷர்ஸ் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு India is on right track அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம fiscal Deficit பார்த்தோம், இன்ஃபிளேஷன் அண்டர் கண்ட்ரோல் பார்த்தோம், என்பிஎஸ் நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் எப்படி குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம் என்று ஒவ்வொரு துறையாக நரேந்திர modi அரசாங்கம் எப்படி ரெஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கு. அடுத்து ஒரு வருடம் இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த பட்ஜெட் மூலமாக நம்மளுக்கு உறுதி செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட சாதாரண மக்களுடைய ஆசை அபிலாஷைகளை இந்த அரசாங்கம் பூர்த்தி செய்யும் என்ற நம்பிக்கையோடையும் நம்ம விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.